Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக கருமையாகிற ஒரு தேங்காய் எண்ணெயில் ஒரே ஒரு ரகசியமான ஒரு பொருளுங்க. அந்த பொருளை மட்டும் கலந்து தேய்ச்சிங்க அப்படின்னா உங்கள் முடியெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ட்ரிப்பே நல்லா வந்து கலராக மாறிடும். எந்த ஒரு நீங்கள் ஆயில் தேய்ச்சிட்டு இருந்து மாறலைனாலும் இந்த ஒரு ஆயிலில் உங்களுக்கு வந்து முடி பிரச்சனை மட்டும் கிடையாது. தலையில் பேனெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த பேனு, பொடுகு, ஈறு தொல்லை, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு புழுவெட்டு, பூச்சிக்கடி, அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த ஒரு பொருள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் டோட்டலாக நரை முடியை சுத்தமாக நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இளநரை இருந்துச்சு அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்களுக்கு செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குது. அந்த அளவுக்கு என்ன பொருள் நம்ம தேங்காய் எண்ணெயில் சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஒரு சூப்பரான ஆயிலை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் உடனே செஞ்சு பாருங்கள். ஒரே வாரத்தில் செம்ம ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair dye ஆயில் தான். இப்போ வாங்க இந்த ஆயில் எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஈரப்பதம் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்தக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணி. தேங்காய் எண்ணெயில் இந்த மருதாணியோட ஒரு பொருளை வந்து சேர்த்தாவே உங்களுக்கு வந்து நரைமுடி, இளநரை எதுவாக இருந்தாலும் சூப்பராக வந்து மாறிடும். ஒரு வாரத்திலேயே உங்கள் டோட்டல் முடியும் நல்லா கருப்பாகிறத நீங்கள் அதிசயமாகவே பார்க்கலாம். நல்லா இது தண்ணியில் அலசிட்டு ஈரப்பதம் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு, இப்போ நான் 100 மில்லி ஆயிலுக்கு ரெடி பண்ணுறதுனால நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துருக்கேங்க. இதுக்கு இதே அளவு நீங்கள் தேவையான அளவு எக்ஸ்ட்ரா ஆயில் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் எச்சா வந்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு வந்து சுத்தம் பண்ணிவிட்டு மண் அதெல்லாம் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. இது கூட நம்ம சேர்த்தக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா karunjeeragam. karunjeeragam நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். 100 மில்லிக்கு ஒரு டீஸ்பூன் வந்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து karunjeeragam எடுத்துக்கிறோம். இதுக்கு அடுத்து சேர்க்கக்கூடியது வெந்தயம். வெந்தயம் எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியை நல்லா கரு கருன்னு வச்சுக்கும். அதே மாதிரி சொட்டையாக இருக்கிற இடத்துல கூட முடியை நல்லா வளர்ச்சி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை நீங்கள் இது கூடவே சேர்த்துக்கலாம். இந்த 3 பொருளையுமே நம்ம சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஆயிலில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்த்த போகிறோங்க. அந்த பொருளை நீங்கள் சேர்க்குறப்ப தான் உங்கள் நரைமுடி வந்து டோட்டலாக நல்லா கருப்பாகும், செம்ம இதாக ரிசல்ட்டும் வந்து கொடுக்கும். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இதை மிக்சியில் போட்டு நம்ம கொஞ்சம் திப்பு திப்பாக அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து இதை நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம அரைச்சாச்சு.
அரைச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா ஒரு திப்பு திப்பாக இருக்கிற மாதிரி வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் ஆயில் வந்து கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் இப்போ எப்படி தேங்காய் ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாதா பாத்திரம் ஏதாவது யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த இதையே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணால் தான் தலைவலி பிரச்சனை அந்த மாதிரியெல்லாம் வந்து வராது. ஏன்னா வெந்தயம் சில பேர்த்துக்கு வெந்தயம் அடுத்து வந்து மருதாணி நல்லா ஒரு குளிர்ச்சியான பொருள். நிறைய பேர் அக்கா எண்ணெய் வந்து சேர்த்தா இது தலைவலி வருமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. இப்போ நான் செய்கிற மெத்தடில் வந்து செஞ்சீங்க அப்படின்னா தலைவலி பிரச்சனை வந்து கண்டிப்பாக வராது. ஓகேங்களா? இப்போது இதை வந்து ஓரளவுக்கு கருகிற அளவுக்கு இதை நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இது 100% வந்து பார்த்திங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் போய் தலை குளிச்சுக்கலாம். வாரத்தில் 3 நாள் அந்த மாதிரி வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் மசாஜ் கொடுக்கணும். கொடுத்துட்டு நல்லா டைட்டாக ஒரு கொண்டை போட்டுருங்க. நல்லா 1 மணி நேரம் ஊற விட்டுருங்க. அதுக்கடுத்து நீங்கள் போய் நார்மலான சீக்காத்தூள் போட்டு குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து வாரம் ஒரு 3 நாள் வந்து இந்த ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி குளிச்சிங்க அப்படின்னா 3 மாதத்துக்குள்ளேயே உங்கள் முடி வந்து நல்லா டோட்டலாக கருப்பாயிரும். இளநரையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்களுக்கு டோட்டலாக செம்ம ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ தான் உங்களுக்கு வெள்ளை முடி ஆரம்பிக்குது, ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா உடனே இந்த ஆயிலை வந்து சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இதை உடனே இப்போ அப்ளை பண்ணிங்கன்னா அந்த ஸ்டாப் ஆயிரும். வெள்ளை முடி வந்து உடனே மாறும். அந்தளவுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு செம்ம ஆயில் தான். இதில் நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்த்த போகிறோம். அது சேர்க்குறப்ப நல்லா உங்களுக்கு ஒரு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். அதுக்காக தான் இதை நல்லா வறுத்து எடுக்கணும். கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா அந்த சூடு தன்மை ஏறுச்சு அப்படின்னா வெந்தயம் வந்து அந்த குளிர்ச்சி வந்து போயிடும். அதுக்காக தான் நிறைய பேர் கேட்குறீங்க, எதுக்கு கருக வச்சு கருக வச்சு போடுறீங்கன்னு கேட்குறீங்க. இது வந்து வெந்தயம் மருதாணியெல்லாம் உங்களுக்கு சரியான குளிர்ச்சி. இது வந்து நீங்கள் ஆயிலில் பச்சையாக வந்து சேர்த்து போட்டிங்க அப்படின்னா உடனே ஜலதோஷம் பிடிச்சி தொண்டையெல்லாம் கவம் கட்டிக்கும். அதுக்கப்புறம் வந்து சளி பிடிச்சிக்கும். அந்தளவு பவர் அதிகமாக உள்ளதுனால தான் நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணி ஆயிலை ரெடி பண்ணுறோம். அதே மாதிரி இந்த மாதிரி ஹீட் பண்ணி ஆயிலை போடுறப்போ முடி வந்து உங்களுக்கு உதிராது. நல்லா எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் தலைமுடி நல்லா கரு கரு கருன்னு வளரும். அதுக்கு வந்து 100% நல்லா கேரண்டியான ஒரு hair dye ஆயில் தான் இது. பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இது நீங்கள் அப்படியே கூட வறுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அப்படியே வறுத்து போட்டிங்க அப்படின்னா அந்த பவுட்ரு மாதிரி ஆகாது. அதுக்கப்புறம் நீங்கள் முழுசாக எண்ணெயில் போடுறப்ப அந்த எசன்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான் பச்சையாக இருக்கிறப்பவே நீங்கள் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வறுத்து நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு இதுக்குமே நம்மளுக்கு ஈஸியாக போயிடும்.
இதெல்லாம் வந்து வீடியோவில் கமெண்ட்டாக கேட்பீங்க, இப்படி பண்ணலாம்ல அப்படி பண்ணலாம்ல அப்படின்ட்டு. அதனால தான் உங்களுக்கு தெளிவாக ஒரு பதிலே சொல்லியிருக்கேன் நான். அதனால தான் முதலே வந்து பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வறுத்தீங்க அப்படின்னா ஒரே வேளையில் அப்படியே ஆயிலில் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தலை நீர் கோர்க்கிற பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக வெந்தயம் சேர்க்க முடியாதான்னு கேட்பீங்க. இந்த மாதிரி வறுபட்டுட்டு நீங்கள் லைட்டாக தேய்ச்சி பாருங்கள், கண்டிப்பாக வந்து ரிசல்ட் நல்லாவே இருக்கும். அப்ளை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணல அப்படின்னா நீங்கள் எடுத்து ரெகுலராகவே யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது ஒன்றும் பண்ணாது, நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுக்கிறதுனால. நல்லா வந்து வறுபட்டுருச்சு பாருங்கள், சூப்பராக வந்து வறுபட்டுருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே இறக்கிக்கலாம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து இதை கொட்டிடலாம். நம்ம கொஞ்சம் இதை நம்ம ஆற விட்டுறலாங்க, நல்லா ஆறட்டும். இப்போது நல்லா ஆற வச்சாச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது ஓரமாக எடுத்துகிட்டு ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் நம்ம தேங்காய், நீங்கள் எந்த ஆயில் தலைக்கு தேய்க்கிறீங்களோ அந்த தேங்காய் 100 மில்லி எடுத்துக்கோங்க. நான் வந்து விவிடி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ணி இப்போ அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். செக்கெண்ணெய் கிடச்சிச்சு, தேங்காய் சுத்தமான செக்கெண்ணெய் கிடச்சிச்சின்னா அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ 100 மில்லி ஆயில் வந்து நம்ம இதில் சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னா கேஸ்ட்ரல் ஆயில். சரிங்களா? ஒரு 100 மில்லிக்கு ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதிகமாக சேர்த்திங்கன்னா பிசு பிசுப்பு இருக்கும். ஆனால் அந்த கேஸ்ட்ரல் ஆயில் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு மாறும். ஒரு அரை டீஸ்பூனோ இல்லை ஒரு டீஸ்பூன் வந்து 100 மில்லிக்கு சேர்த்துக்கோங்க. சுத்தமான கேஸ்ட்ரல் ஆயில், விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சேர்த்துட்டிங்க அப்படின்னா எப்போவுமே உங்கள் முடி வந்து கரு கருன்னு வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். இது வந்து நாட்டு மருந்து கடையில் சுத்தமான ஆயிலாக வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்சிங் பண்ணி விட்டுருங்க. பண்ணியாச்சு. இப்போ இதில் என்னென்னா, இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை இப்போ வறுத்து வச்சுருக்கிறத நம்ம இதில் சேர்த்துடலாம். இந்த ஆயில் வந்து செம்ம ஒரு எஃபெக்டான ஒரு ஆயிலு. நீங்கள் இதை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். ஏன்னா இது நல்லா உங்களுக்கு முடிக்கு நல்ல வேர்க்கால்கள்லேருந்து மசாஜ் கொடுத்து பண்ணினீங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்கள் டோட்டல் முடியும் நல்லா சேஞ்ச் ஆயிரும். இதில் நீங்கள் மருதாணி சேர்த்துருக்குறீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக சேர்த்துருக்கிற மாதிரியே இது தெரியாது. அந்தளவுக்கு செம்ம எஃபெக்டான ஒரு இது. இப்போ இதில் வந்து நம்ம அடுத்ததாக ஒரு முக்கியமான பொருள் சேர்க்குறோன்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேம்பாலம்பட்டை. வேம்பாலம்பட்டை எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இந்த வேம்பாலம்பட்டை வச்சு நீங்கள் தலையில் தேய்ச்சிங்க அப்படின்னா இது நல்லா வந்து உங்களுக்கு முடியை வளர்ச்சியை கொடுக்கும், இளநரையை கட்டுப்படுத்தும், ரத்த ஓட்டத்தை நல்லா உங்களுக்கு சென்ட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி முடியே வளர மாட்டேங்குது, பொடுகு இருக்குது, பேன் தொல்லை இருக்குது, பூச்சி தன்மை அந்த வெட்டு இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்க இந்த ஒரு பொருளை கண்டிப்பாக இதில் நீங்கள் மிக்சடு பண்ணிருங்க. ரொம்பவுமே நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு முக்கியமான ஒரு பொருள். நிறையா பேர் வந்து வெறும் வேம்பாலம்பட்டை மட்டுமே போட்டால் போதும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் இந்த மருதாணியோட இந்த ஒரு பொருளை வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்னா செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை நல்லா அப்படி கலந்து விட்டுறணும். இப்போ அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி அதே கடாயில் தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் சேர்த்துட்டு கொதிக்க வச்சுருங்க. இப்போது சிம்மில் வச்சுருங்க. கொதிக்குதா தண்ணி? நல்லா கொதிக்குது. இப்போ லைட்டாக சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஆயில் அப்படியே எடுத்து இந்த இரும்பு சட்டிக்குள்ளே வச்சுருங்க. இப்படி வச்சுட்டு நீங்கள் இதை என்ன பண்ணுங்கள், இது அப்படியே ஒரு டைமிங் கேட்பீங்க. கண்டிப்பாக 3 நிமிஷம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் வந்து இதை நீங்கள் இப்படியே வந்து மெத்தேடில் இரட்டி விட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இது நல்லா வந்து ஹீட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்ப உங்கள் முடியில் வந்து அப்படி வந்து பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆயிலோட கலரே வேறு லெவலாக இருக்கும். முடியில் போட்ட செகண்டில் மருதாணி போட்டால் ரெட் ஆகுது அப்படிங்கிறீங்க. வெறும் மருதாணி போடாமல் இந்த மாதிரி மெத்தடெல்லாம் நீங்கள் செய்கிறப்போ முடி வளர்ச்சியும் நல்லா கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இளநரையை தடுத்து முடி வந்து வளரவே மாட்டேங்குது, முடி வந்து சொட்டையாயிருச்சு, இல்லை இப்போ தான் என் பொண்ணுக்கு வந்து முடியே வளருது, நல்லா வந்து வளரணும், கருப்பாக வரணும், வெள்ளை முடி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க, இல்லை இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது வெள்ளை முடி அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சூப்பரான ஆயில்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் தான். இது நல்லா இப்போ இந்த மாதிரி 3 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு திக்காகி இப்போ இதோட எசன்ஸ் எல்லாம் சுத்தமாக இந்த ஆயிலில் இறங்கிரும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன் அந்த ஆயிலோட கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. ஆயில் வந்து நல்லா கெட்டியாயிருச்சு பாருங்கள். கலரும் நல்லா சூப்பராக மாறுது. இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு சூடு பண்ணி நம்ம எடுக்க வைக்கிறப்போ நல்லா உங்களுக்கு அந்த விளக்கெண்ணெய் கூட சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஆயிலும் வந்து இது நல்லா மிக்சிங் ஆயிரும். தடவுறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக தலைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா நம்ம தேங்காய்யும் சூடு பண்ணிட்டோம், போட்டிருக்கிற பொருளும் வந்து நல்லா சூடு பண்ணியாச்சு. அதனால் இதில் நீங்கள் பயப்படுற அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இதனால தான் நம்ம வந்து தலைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம இந்த மாதிரி வந்து ஹீட் பண்ணி எடுக்கிறோம். எண்ணெயை நீங்கள் ரொம்ப காய வைக்காமல் இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் கண்டிப்பாக இது சூடு பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் தேய்க்கிறப்ப டைம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு கூட இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியில் வெது வெதுப்பான சூடு பண்ணிவிட்டு கூட நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறப்ப இன்னுமே நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆயிலை நம்ம கீழே இறக்கிடலாம்.
நல்லா வந்து மிக்சிங் ஆயிருச்சு. இதை வந்து நீங்கள் உடனே வந்து ஃபில்ட்ரு பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் இதை ஊற விட்டுட்டு காலையில் வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணலாம். ஆனாலும் நான் இப்போ வீடியோவுக்காக உங்களுக்கு நான் அதை உடனே ஃபில்ட்ரு பண்ணியே காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு. இப்போ பண்ணிவிட்டு நான் திரும்பவும் அதிலேயே வந்து சேவ் பண்ணி ஊற்றி வச்சுருவேன். நான் ஒரு நாளைக்கு அப்புறம் தான் இதை மறுபடியும் வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணுவேன். ஏன்னா இதில் இருக்கிற பொருள்கள் எல்லாமே நல்லா ஊறி வரும். அந்த மாதிரி வர்றப்ப இன்னுமே நல்லா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இரும்பு வடிகட்டி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. கம்ப்ளீட்டாக நம்ம போட்ட பொருளெல்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஆயிலும் எந்த அளவுக்கு சூப்பராக மாறி இருக்குது. இப்போ நம்ம பச்சையாக போட்டோம், ஆனால் ரெட் கலராக வந்து மாறி இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேம்பாலம்பட்டையோட ரகசியம்தான். இந்த வேம்பாலம்பட்டை நல்லா எசன்ஸ் ஃபுல்லாகவே இதில் இறங்கிருச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மருதாணியும் சேர்த்துருக்கோம், வெந்தயம், karunjeeragam, அடுத்து வந்து முக்கியமாக இந்த ஒரு பொருளையும் தேங்காய் எண்ணெயில் சேர்த்துருக்கிறதுனால அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை கண்டிப்பாக வராது. நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது கையில் வந்து பாருங்கள், உங்களுக்கு அந்த கலர் காமிக்கிறேன். அவ்வளோ ஒரு சூப்பராக அந்த ரெட் கலர் வந்து கிடைக்கும். இது நீங்கள் தேய்ச்சி ஒரு மணி நேரங்கிறது ஒரு 1.5 மணி நேரம் குளிக்கிறதுக்கு முன்னாடி தேய்ச்சிருங்க. அப்படி இல்லையா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இது நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு நல்லா வந்து தண்ணியில் வாஷ் பண்ணலாம். செம்ம ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் பகலில் டைம் கிடைக்கல அப்படின்னா நைட்டு தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்லா தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு தூங்குங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் முடியை வாஷ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு 3 நாள் மட்டும் பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு hair dye oil தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதை எப்படி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நான் ஆயில் வந்து ஆல்ரெடி வந்து தேய்ச்சிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு வந்து இப்போ தேய்ச்சி காட்டுங்க அப்படிம்பீங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது கொஞ்சமாக நான் எடுத்து தேய்ச்சி காமிக்கிறேன். எப்படி தேய்க்கணும் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி ஆயிலை வந்து தேய்ச்சிட்டு பாருங்கள். இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு முடியை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வகுந்து விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வந்து முதல்ல ஃபஸ்ட்டு இந்த ஸ்கின்ல படுற மாதிரி கொஞ்சமாக நீங்கள் பாட்டிலில் கூட சேவ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து பாருங்கள், இப்படி இந்த மாதிரி கொஞ்சம் முடியை பிரித்து விட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் டோட்டலாக டை வந்து போடுவோம் இல்லையா, அதே மாதிரி எல்லா இடத்துலையும் போட்டு நல்லா இந்த மாதிரி பாருங்கள் ஒரு 5 நிமிஷம் இப்படி மசாஜ் கொடுக்கணும்.
கண்டிப்பாக இது வந்து நீங்கள் ஆயில் போட்டதே இது பண்ணினீங்கன்னா தான் அந்த ஸ்கின்னு ஓப்பன் ஆகி நல்லா இந்த ஆயில் வந்து உள்ளே இறங்கும். அப்போ தான் வந்து நல்லா நரைமுடி வந்து உங்களுக்கு டோட்டலாக கம்ப்ளீட் ஆகும். ரொம்ப சூப்பராக வந்து பாருங்கள், ஆயில் நான் எந்த அளவுக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். குளிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கும் முடி நல்லா கரு கரு கருன்னு ரொம்ப சூப்பராக மாறும். அது மட்டும் இல்லைங்க, இது நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். இந்த வாசனைக்கு பேன் தொல்லைலாம் சுத்தமாக இருக்காது. அது பாட்டில் எல்லாமே ஒரு வாரத்துக்குள்ளே கண்ட்ரோல் ஆகி எல்லாம் உதிர்ந்துரும் நல்லா. அதே மாதிரி இந்த மாதிரி நுனிமுடி எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வச்சு நான் எல்லாம் இப்படி அழுத்தி, ரொம்ப அழுத்தாமல் லைட்டாக அந்த மாதிரி அழுத்தி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு நல்லா 1 மணி நேரம் ஊற போட்டுருங்க முடி, ஓகேங்களா? நல்லா அந்த மாதிரி ஊற போட்டிங்க அப்படின்னா டைட்டாக ஒரு கொண்டை. அதுக்கு அடுத்து நீங்கள் நார்மலாக எந்த சீயக்காய் தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஷாம்பு தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பளிச்சுன்னு எதுவுமே வந்து நிற்காது. கண்டிப்பாக ரிசல்ட் வந்து நம்ம பண்ணுறதே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி கொண்டை போட்டுட்டு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் கூட குளிச்சிருங்க. முடிஞ்சால் 1 மணி நேரமாவது வச்சுருந்து குளிங்க. அப்போ தான் இந்த ரிசல்ட் வந்து சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? இதேமாதிரி அப்ளை பண்ணிட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா மசாஜ் கொடுத்துருங்க. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.